ஓம் சாய் சிவரூபாய நமோ நமக. தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். 14/2/2024 மாசி 2ஆம் தேதி புதன்கிழமை. ரேவதி நட்சத்திரம் பகல் 10:43 வரை, பிறகு அசுவதி நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி பகல் 12:10 வரை, பிறகு சஷ்டி. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராசியில் இருப்பதால் நல்ல இனிமையான நாட்களாக உங்களுக்கு இருக்கும். தொழில் சிந்தனை மற்றும் வேலை சிந்தனை, வருமான சிந்தனை மேலோங்கி இருக்கும். இன்று குருவும் ராசியில் இருப்பதாலே இந்த வேலை, தொழில், வருமான அமைப்பு இன்று நாள் முழுவதும் உற்சாகத்துடன் செயல்பட்டு சிறப்பாக இருப்பீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அடுத்து ரிஷபராசி நேயர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் செலவினங்கள் இருக்கக்கூடிய, குருவும் அங்கே சேர்ந்திருப்பதால் செலவினங்கள் இருக்கக்கூடிய அமைப்புக்கு கண்டிப்பாக வருமானம் வந்தே ஆக வேண்டும். குழந்தைகள், மனைவி, பங்குதாரர்கள் போன்ற சிந்தனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ராசிநாதன் சிறப்பாக இருப்பதாலே உங்களுக்கு இன்று நாள் முழுவதும் உற்சாகத்துடன் செயல்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு சந்திரன் சகாயஸ்தானத்தில், அதாவது லாபஸ்தானத்தில் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவும் அங்கே இருக்கிறார். இன்று நாள் முழுவதும் அந்த லாபம் பற்றிய சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும். வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள், சிறு பயணங்கள் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு அமையும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காலபைரவர். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு அஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சந்திரன் தொழில் அமைப்பிலே இருக்கிறார். தொழில் 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது தொழில் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இயல்பிலேயே வரத்தான் செய்யும். இருந்தாலும் அஷ்டம சனி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தடையும் தாமதமும் இருக்கத்தான் செய்யும். அகலக்கால் வைக்கக்கூடாது கண்டிப்பான முறையிலே. அதாவது உங்களது ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வருமானத்திலையும் உங்களுடைய புத்தி சிந்தனையும் குழந்தை பற்றிய ஒரு சிந்தனையிலும் கவனமாக செயல்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருக்கிறீர்கள். நீங்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ காலபைரவர். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம் காலை சுமார் 11 மணி வரை தான். பிறகு சந்திராஷ்டமம் விலகுகிறது. சந்திரன் 9ஆம் இடத்தில் இருக்கிறதால், பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதால், குருவும் அங்கே இருப்பதால் சிறப்பான பாக்கியங்களை பெறக்கூடிய நாளாக இது கண்டிப்பாக இருக்கும்.
வருமானம் மற்றும் மூத்த சகோதரருடைய சிந்தனைகள், லாப சிந்தனைகள் கண்டிப்பாக இருக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். கன்னியாராசி நேயர்களே, இன்று சந்திரன் 8ஆம் இடத்துக்கு வருகிறார். அதாவது சிம்மத்திற்கு சந்திராஷ்டமம் விலகி காலை 11 மணி அளவிலே 11 மணிக்கு மேல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிற நாளாக இருக்கிறது. சந்திராஷ்டமம் என்று மனமும் எதிலையுமே ஒரு சஞ்சலப்படக்கூடிய அமைப்பாக இருக்கும். தசாபுத்தி அமைப்பிலே எல்லோருக்கும் அது ஏற்படாது. குழந்தைகளுடைய சிந்தனைகள், தொழில் சிந்தனைகள், வெளியூர் பயணங்கள், தொழில் நிமித்தமாக போகக்கூடிய சிந்தனைகள், திடீர் அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த நாள்களில் நன்றாக இருக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். துலாம் ராசி நேயர்களே, இன்று ராசியையே குரு ராசி சந்திரனும் குருவும் சேர்ந்து ராசியை பிறப்பதால் இன்று புத்துணர்ச்சி மிக்க நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை, பங்குதாரர்கள், தந்தையார் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவர் பற்றிய சிந்தனை எல்லாமே இன்று உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ராசியை குருவும் சந்திரன் பார்ப்பதால் மிகுந்த உற்சாகத்துடன் இருப்பீர்கள். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. விருச்சிக ராசி என்பர்களே, சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கிறார். 6ஆம் இடம் வெளிச்சமாக இருக்கிறது. அங்கே வேலை அமைப்பு சிந்தனைகள் உங்களுக்கு மிகுந்திருக்கும். அர்த்தாஷ்டக சனி என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அஷ்டம சனியில் பாதி ஆக தடையும் தாமதம் வந்தாலும் உற்சாகமாக செயல்படக்கூடிய, வேலை நிமித்தமாக செயல்படக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். சிறு தூர பயணங்கள், தொழில் நிமித்தமாக வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். வேலையில் சிறந்து விளங்கக்கூடிய நன்னாளாக இது கண்டிப்பாக இருக்கும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ முருகன். தனுசு ராசி என்பவர்களே, சந்திரன் பஞ்சமஸ்தானத்திலே குருவும் சந்திரனும் அங்கே இருக்கிறார்கள். வளர்பிறையாக இருப்பதாலே குழந்தைகள் பற்றிய குழந்தைகளுடைய முன்னேற்றங்களுக்கு அடித்தளமிடுகிற நாளாக இது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இங்கே வேலை, வருமானம், குழந்தைகள் பற்றிய சிந்தனை, வேலை, வருமானம், குழந்தைகள் பற்றிய சிந்தனை கண்டிப்பாக இருக்கும். ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபட வேண்டும். மகர ராசி என்பர்களே, ஜென்மச்சனி முடிந்துவிட்டு இப்பொழுது பாதச்சனியாக இருக்கிற அமைப்பிலே அது ஒன்றும் பெரிய தடைகளை கண்டிப்பாக தராது. 4ஆம் இடத்திலே சந்திரன், சுகஸ்தானம், தாயார் பற்றிய சிந்தனை, வீடு, வாகனம் போன்ற அமைப்பிலே இன்று நாள் முழுவதும் அந்த சிந்தனை உங்களுக்கு இருக்கும். அடுத்த மகர வேலை அமைப்பு, கூட்டுத் தொழில் அமைப்பு, குழந்தைகள் அமைப்பு, புத்தி எங்கு செல்கிறதோ அதன் மூலமாக சென்று வருமானத்தை பெருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையும். வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ அனுமான். கும்பராசி நேயர்களே, நீங்கள் ஜென்மச்சனியில் பிடியில் இருக்கிறீர்கள் என்பதை நினை மறந்துவிட வேண்டாம். எதிலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. சந்திரன் 3ஆம் இடத்திலே மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானத்திலே குருவும் சந்திரனும் இருந்தாலும் ராசியிலே சூரியனும் சனியும் இருப்பது உங்களை சஞ்சலப்படக்கூடிய வைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஜோதிடம் பாசிட்டிவாக செய்யக்கூடிய எண்ணங்களை தூண்டக்கூடிய அமைப்பாக இருப்பதாலே நாம் வந்து விழிப்போடு இருக்க வேண்டும் என்று இங்கே சொல்ல வேண்டும். ஜென்மச்சனி காலபைரவரை வழிபட்டு சனிக்கிழமை சனி தினமும் காலபைரவரை நீங்கள் வழிபட வேண்டும். வழிபடும் பொழுது சுப செலவுகள், ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். சுப செலவுகளை, அதாவது ஆரோக்கியத்தை நன்று கவனித்து கொண்டு குருவான் 2 11 கூடியவர் அவர் சந்திரனுடன் சேர்ந்திருக்கிறார். அப்போ வேலை நிமித்தமாக தொழில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நன்னாளாக இது அமையும். மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு இன்று மிகச்சிறப்பான நாள். ராசியில் 10 மணி வரை ராசியில் சந்திரன் இருந்து இரண்டாம் பாவத்திலே குருவும் சந்திரனும் வருமான சிந்தனைகள் உங்களுக்கு மேலோங்கி இருக்கும். தந்தையார் வழி அமைப்புகளும் லாபங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சாய்ராம் மகன். ஆக 12 ராசி அன்பர்களுக்கும் இன்று மிகச்சிறந்த நன்னாளாக அமைந்து வெற்றி கிடைக்க அன்புடன் வாழ்த்துக்கள் கூறி நாளை பலன்களை கூற இருக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் உங்கள் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். நன்றி, வணக்கம்.